மாமா தப்பு எல்லார அடிக்கிறாங்க ஏமாச்சது யாழ் எங்க மாமா பேரூபா

நீ அப்படி சொல்ல வேணும் எங்க அப்பன் சூதாடி பத்து வேலி நேரமும் நாலு பங்களாவும் வாங்கினாரு என்ன மச்சான் நீ இந்த நேரத்துல போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு பூராணம் கேளு மச்சா அப்படி பத்து வருஷமா சூதாடி சம்பாதிச்ச பணத்தை ஒரு மணி நேரத்துல மூணு சீட்ல விட்டுட்டாரு எல்லாத்தையும் வித்துட்டாங்களா அது வரைக்கும் எந்த பைய பொறுத்தான் அதவே அம்பிட்டதான் சுருட்டிட்டு போயிட்டான் மச்சான் நம்ம முதலாளி கிட்ட சொல்லி நாம வேலை செய்யற இடத்துல இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துரு வாங்கி கொடுத்துட்டா போகுது ஒழுங்கா வேலைக்கு போயுறியா என்ன மச்சா நீ அதை போய் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இங்க குடுக்கிற குட்டுல அங்க போய் உளுக வேண்டாம் அது உங்க கணக்கு சார் தான் போய் திண்டாப்பாடா பிரிச்சுப்பாவன ஆட பாரு என்னது நான் கொண்டு வந்து வச்ச கஞ்சி அப்படியே இருக்குதே இன்னும் சாப்பிடலையா

இந்த மாதிரி ஏதாவது கெட்ட பேர் வரும் செஞ்சுதான் இந்த ரூம் பக்கமே வராம ஒதுங்கி நிக்கிறேன் இறக்கும் இடம் வேணும் இன்னும் நாலு தரம் சொல்லு அப்பதான் இந்த புத்தியில உரைச்சு டாக்டர் அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது ஏன் சார் இப்படி பேச்சு முடிச்சு இல்லாம கிடைக்காங்க சொல்லுங்க சார் நீங்க பேசாம இருக்கிறத பாத்தா எங்களுக்கு பயமா இருக்கு சொல்லுங்க டாக்டர் அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அம்மா அம்மா

அத்தை இந்த ஜூஸ் அது சாப்பிடுங்க இப்ப இருக்குமா என்ன அப்பா இந்த ஆறுதான் என் உயிரை காப்பாத்தினார் அப்படியா தம்பி யாரு ராகோதூர் ஓட்டுறாங்கன்னா நீ இங்கேயா வேலை செய்யற இது நம்ம பேக்ஸில் நல்ல சமயத்துல என் பையனை நீ காப்பாத்தின உனக்கு நான் என்ன கைமாறப்பா செய்ய போறேன்

அப்பா வாங்க கடனுக்காக நாளைக்கு நம்ம வீட்டை போட போறதாக பேப்பர்ல போட்டு நான் கூப்பிடுறேன் அது கடைசி படுக்கையாட்டு பயங்கர சமாச்சாரத்தான்

ஆமா இந்த நவநாகரிக காலத்துல யார் வாங்குவாங்க அப்படின்னா சௌகரிய இருக்கு இந்த வீட்டுல சௌகரியம் இருக்கும் இல்லையோ நம்ம மானம் மரியாதை எல்லாம் இந்த வீட்டுலதான் இருக்கு ஆமா ஆனா மரியாதைதான் அப்பா இருந்ததெல்லாம் வீட்டுக்கிட்ட விட்டு போயிட்டு இருந்தாரு இப்ப அதே வழியில எங்கையும் போய் இவ்வளவு பெரிய ஊர்ல நம்ம வீட்டுக்கு மட்டும் மட்டும்தானா யாரும் வந்தேன் அதான எத்தனையோ ஆயுதம் ஆயிரத்துல அத பத்தி நான் கவலைப்பட ஆனா உங்க அப்பாவோட வாழ்ந்த இந்த வீட்டுல என்ன சாக விட்டீங்கன்னா சந்தோஷமா கண்ண போடுவேன் இன்னொரு வீட்டுல சாகுபடியா என்னை விட்டுடாதீங்க அப்பா இன்னொரு வீட்டுல சாகுபடியா என்னை விட்டுடாதீங்க அப்பா இந்த கொஞ்சம் தண்ணி சாப்பிடுங்க இந்த வீடு நேரத்துல போறது கூட எல்லாம் இல்லையே முடியும் அப்படி சொல்லாதீங்க அம்மா